இருங்க பாய்.
போட்டா தெரியாதடா தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு.
யாரையும் நம்பியும் இந்த சேனல் இல்லை. கிளம்புனா கிளம்பு, கிளம்புனா கிளம்பு, கிளம்புனா கிளம்பு.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
நான் சாங்ஸ்
உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும்.
ஒருத்தன் நம்ம பையன் ஒருத்தன் வீடியோ பார்த்துட்டு வந்து என்கிட்ட கேட்டிருக்கான், ஏன்னா நான் உன்னை கூப்பிட்டு போகல அப்படின்னு. வீடியோ எடுக்கிறதுக்கு என்னைய கூப்பிட்டு போயிருக்கலாம்ல அப்படிங்கிறான். நான் சடன் பிளானிங்கு நீ தான் சொன்ன அப்படின்னு சொன்னா நம்ப மாட்டேங்கிறான். நான் இப்படிலாம் பண்ணிருந்தீங்கன்னா நான் சேனலுக்கு வீடியோ பண்ண வரமாட்டேனாங்கிறான். அவன் தான் பரத்து. முக்கிய புள்ளி முற்று புள்ளியா வச்சிடலான்னு இருக்கா அவனுக்கு இன்னையோட. டேலண்ட் இருக்கு. அந்த டேலண்ட்டை நான் அவன்கிட்ட பல தடவை சொல்லியிருக்கேன், டேய் நீ ஒழுக்கமா வந்து சேனலை ஒர்க் பண்றா, உனக்கு ரீச் கிடைக்கும்னு சொல்றேன், கேட்கவே மாட்டேங்கிறான். இப்போ வந்து கூட்டு போகலன்னு சொல்லி ஏன்னா கூட்டு போகலன்னு கேட்குறான். அவன் பக்கத்துல தான் இருக்கான், அவன்கிட்ட பேசுறியா? பேசுடா.
சாம்சன் ப்ரோ நல்லா இருக்கீங்களா?
அப்படியே ரெண்டு நாட்டு மன்னர்கள் மீட் பண்ணிக்கிறீங்க.
சும்மா தான் இருக்கேன். நோ, அவர் கூப்பிடவே இல்லை. நீங்க ரெண்டு மணி சன்னமா போயிட்டீங்க. நோ, இவர் கூப்பிடுறதே இல்லைண்ணா. நான் தான் வாங்க வீடியோ பண்ணலாம் வீடியோ பண்ணலாம் கூப்பிட்டா வரவே மாட்டேங்கிறாரு.
ஐயோ, நீங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
சரி, ஏன்னா எனக்கு கூட்டு போல படத்துக்கு?
மறுபடியும் முதல்ல இருந்தா
கூட்டு போல.
இப்போ நான் நாளைக்கு போறாங்க, இன்னைக்கு தான் பிளான் பண்ணோம். சரி நாங்க போயிட்டு ஒரு வீடியோ எடுத்தலாம் அப்படின்ட்டு தான். அடுத்த வீடியோ வந்து
சரி, கடல் கணிக்கு என்ன கூட்டு போல?
கடல் அவன் சொல்லவே இல்லையா?
இல்லையே.
அவன் தான் அங்கிருந்து வரான், அவன் தான் கூப்பிடணும், யாரை தான் கேட்கணும்?
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
நான் ரெண்டு பேரும் படத்துக்கு ஏதோ உங்க ரெண்டு பேரும் டவுட்டாவே இருக்கு எனக்கு.
ஏன்டா என்னடா இது அப்படிலாம் இருந்தா சொல்லுங்க போறா, அதெல்லாம் இது இல்ல.
பையன் தான். ஏன்னா அந்த வீடியோ இப்ப போட்ட வீடியோ பார்த்துருக்கும் போதே தெரியணும் பையன் எவ்வளவு ஃபீல் பண்றான்ட்டு.
சரி சரி. நான் ஃபீல் இல்லைண்ணா.
எந்த பாட்டு கூட வரல.
அந்த அண்ணா கேப்டன் ப்ரோ கூட ஒரு அக்கா வந்தாங்கல்ல,
கேப்டன் ப்ரோ கூட ஒரு அக்கா வந்தாங்க.
அந்த அக்காவை பத்தி பேசுறாங்க.
ஆமா, அதான்டா, அதுக்குதான் அவன் சொல்லுவான் பாத்தியா இல்ல, அந்த வீடியோல சொல்லுவான், ஏதாவது புக்குக்குள்ள படிக்கிற மாதிரி வச்சுட்டு போன பார்த்துட்டு இருப்பாங்க எல்லாம் அவங்களுக்காக அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. நோட் பண்ணியா இல்லையா?
அது அதான் பாட்டுன்னு தானே கேக்குறேன்.
அதெல்லாம் யாரு இருந்தாலும் நான் போனா ரெண்டு பேர் தான். டேய் மாப்பிள, அந்த டிக்கெட் வேணா புக் பண்ணி வச்சிருப்பாங்க, வேணா எடுத்து காமிச்சிரு அந்த டிக்கெட்டை.
சொல்றா. ஆமா, அந்த டிக்கெட்டை காமிச்சா நம்பவே இல்லை.
சொல்றான் அவனை, அடுத்த வீடியோல வந்து நீ வர 3 பேர் சேர்ந்து வீடியோ பண்றோம்.
ஓகேவா?
சரி ப்ரோ, அடுத்த வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கும் ப்ரோ. இந்த ரெண்டு வீடியோ கூட்டு போயிருக்கலாம்ல.
சரி, கூட்டு போயிருக்கலாம்டா. அவன் அந்த கடல் தண்ணி இந்த வீடியோ வந்து சடனா இது பண்ணது.
ஆ
கடல் தண்ணி வீடியோக்கு நீ அவனை கேட்டிருக்கலாம். ஏன்னா அங்கிருந்து வர அவன் கூப்பிட்டு வந்துருக்கலாம்.
MCS Tamil BGM.
வர மாதிரி இருந்தா
ஆ அவரும் ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லவே இல்லை.
நான் சொல்லவே இல்லையா அவன்கிட்ட?
ஆஹா, ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை முடிச்சுட்டீங்க.
யாரோ சொல்லவே இல்லையா அவன்?
டேய், அவன் சொன்னாலும் அதெல்லாம் வரமாட்டான்டா. அவன் சும்மா
இவர்
பாரு
பேசிட்டு இருக்கான்.
இவர் பாருங்க, இல்ல இவர் பாருங்க, ஏதோ முற்றுப்புள்ளி வைக்கிறாராமா.
பாரு சொல்றான்.
எனக்கு முற்றுப்புள்ளி வச்சா எப்படி எப்படி சேனல் ரன் ஆகுதுன்னு நானும் பாக்குறேன்.
அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் இல்லடா, நீ அந்த சேனலோட முக்கிய புள்ளி. நான் தான் இப்ப சொன்னதா இல்லையா அவன்கிட்ட?
ஆ
நீ முக்கிய புள்ளியெல்லாம் கிடையாது, இன்னையோட உனக்கு முற்றுப்புள்ளி பாருங்க.
ஆ, பார்க்கலாம் ப்ரோ.
டேய் தம்பி, உனக்கு நிறைய டேலண்ட் இருக்குடா, சரியா? அதெல்லாம் பாத்துக்கலாம் அவரு.
ஆ சரிண்ணா சரிண்ணா.
அது சான்ஸ் தமிழனே உன்னை பாராட்டுறான்னா அப்போ உனக்கு நிறைய டேலண்ட் இருக்கு.
அந்த டேலண்ட் ஒரு வீடியோ எடுத்தா தெரியும்.
ஆமா, உன்னை வச்சு வீடியோ எடுக்கிற எனக்கு தான் தெரியும் உன் டேலண்ட் என்னன்னு.
Action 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 action.
டேய் அதெல்லாம் என்னதான் நான் சொல்லிட்டேன் உனக்கு, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லடா. வீடியோ எடுக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் நான் சொல்றேன்.
பெரிய விஷயமே இல்லையா? இவனை வச்சு நீ ஒரு வீடியோ எடுத்து போட்டு காமி.
ஆமாண்ணா, நான் மட்டும் இல்லைன்னா சேனல் ரன் ஆயிருக்குமா? வாய்ப்பு இல்லை.
ஆமாடா, கரெக்டு தான்.
ஆ சரி சரி.
சரி விடு, இனி அடுத்த வீடியோவில் வேணா இவனை சேர்த்து 3 பேரும் சேர்ந்து பண்ணிடுவோம், கலக்கிடுவோம்.
ஆ
பண்ணிக்கலாம்.
சரி, நீ போட்ட ரோட்டு.
சொல்றேன் தம்பி, ஏன் சொல்றான்?
சரி பாருங்க.
ஆனா சரிடா, சரி.
ஆ சரி.
ம் சரி ஓகே, நீ போட்ட ரோட்டில் நான் அப்புறமா கூப்பிட்றேன். பார்த்தியாடா? பார்த்தையா? கேட்டையா?
கேப்டன் ப்ரோ, ரெண்டு பேரும் நீங்கள் முன்னாடியே பேசி வச்சிட்டீங்க, ஒரு டவுட்டாகவே இருக்கு.
கேட்டையா? அட கிறுக்கு பையில, இதுக்கு மேலே என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுடா.
என்ன ப்ரோ பண்ண முடியாது?
ஆனா அதை அவன் கிட்ட கேட்டு ஒரு ப்ரூஃபும் காமிச்சாச்சு.
ப்ரூஃப் டிக்கெட் டிக்கெட்
இல்லை காட்டுறேன், இல்லை உங்களுக்கு டிக்கெட் தானே காமிக்கணும். சரி காட்டுறேன்.
2 டிக்கெட்டு தான் போட்டிருக்கு. இதுல 4 டிக்கெட்டு 5 டிக்கெட்டுன்னு இங்க போட்டிருக்கு பாருடா.
எங்க
K14 K15.
கேட்டா இப்ப நம்மளே சேனல் விட்டு தூக்குறேங்கிற முற்றுப்புள்ளி முற்றுப்புள்ளி இருக்கிறாராமா அவரு நமக்கு.
நீ இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னா உனக்கு முற்றுப்புள்ளி முற்றுப்புள்ளி தான் வைக்கணும்.
அதாவது என்ன இருந்தாலும் சான்ஸ்மேன் ப்ரோ கொஞ்சம் நல்லவர் தான், சரிங்களா? அவர் சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் புதுசாக சேனல் ஓப்பன் பண்ணி அவர் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், சரிங்களா?
அப்ப நம்ம சேனல்ல எஸ்பிடில இருந்து
அது நான் வெளியே வந்துருவேனே.
வெளியே போயிருவியா?
ஆமா, ஏன் நீங்க முற்றுப்புள்ளி வைக்கிறீங்களா? நம்ம முடிச்சுட்டாங்க கேப்டன் ப்ரோ, அவ்வளோதான்.
முற்றுப்புள்ளி எல்லாம் வைக்க மாட்டேன், கவலைப்படாத. முற்றுப்புள்ளி தான் வைக்கணும்.
என்ன அப்படியே திருப்பி சொல்ற?
மிஸ்டர் சான்ஸுக்கும் எஸ்பிடிக்கும் போட்டியா நீ வரலான்னு இருக்க.
ஆமா, எஸ், வர போறேன்.
சரி வா வா, all the best.
Thanks bro. Okay guys, இதோ நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். எப்படி சொல்றது, எதுக்கு ப்ரோ சொல்லுவாங்க, இதெல்லாம் வேற சொல்லுவாங்க.
வாயில வாயில தான். சரி சொல்லு.
எதுவும் நிப்பாட்டு,
வாயில
அதுக்கு முன்னாடி.
வாயில.
முடியல முடியல.
ஓகே கைஸ், இதோ நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் பண்ணுங்க, ஆல் போடுங்க. Bye guys.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.